திருமால் நரசிம்ம அவதாரம் எடுக்க திட்டமிட்ட இடம். கோயில் கோபுரத்தின் உச்சியில் ஏறிய ஆச்சாரிய ராமானுஜர் மக்களுக்கெல்லாம் உரக்கச் சொன்ன அந்த மந்திரம் என்ன? 17 முறை காண வந்தும் அந்த ரகசிய மந்திரத்தை கற்றுக்கொள்ள முடியாத ஆச்சாரிய ராமானுஜர் கடைசியில் செய்தது என்ன? என்ன கதை? என்ன வரலாறு? என்ன பரிகாரம்? உங்கள் ஜோதி தொலைக்காட்சியில் அருள்மிகு ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோயில், திருக்கோஷ்டியூர். வரும் ஜூலை 23 புதன்கிழமை இரவு 7:30 மணிக்கு குறை தீர்க்கும் கோயில்கள் நிகழ்ச்சியில் காண தவறாதீர்கள்.
நமது இந்து மத வழிபாட்டில் மிக முக்கியமானது கோபுர தரிசனமாகும். கோபுர தரிசனம் பாப விமோச்சனம் என்கிறது பழமொழி. கோயிலின் நுழைவு வாயிலில் அமைக்கப்பட்டிருக்கும் கட்டிட அமைப்பே கோபுரமாகும். கருவறையில் காட்சியளிக்கும் இறைவன் கோபுரத்திலும் வீற்றிருப்பதாக ஐதீகங்கள் சொல்கின்றன. மகத்துவமான கோயில் கோபுரங்களை காலையில் தரிசித்தால் உடல் நலம் பெறும், மதியம் தரிசித்தால் செல்வ வளம் கூடும், மாலையில் தரிசித்தால் பாவங்கள் நீங்கும், இரவில் தரிசித்தால் வீடு பேறு கிடைக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. அளவிட முடியாத இத்தகைய நற்பலன்களை அளிக்கும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் நிகழ்ச்சியில் காணவிருப்பது கோயம்பேடு ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள ராஜகோபுர தரிசனமாகும்.
கோபுரத்து தரிசனம் காண கோடி புண்ணியம், கோவில் வாசல் சேரவே நம்மை கூட்டி போகும் குருவின் முகம். கோபுரத்து தரிசனம் காண கோடி புண்ணியம், கோவில் வாசல் சேரவே நம்மை கூட்டி போகும் குருவின் முகம்.
நமது தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் உள்ள கோயம்பேடு பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர் திருத்தலம். இந்த ஆலயத்தில் இறைவன் ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர், குசலவபுரீஸ்வரர் என்ற திருப்பெயர்களில் ஸ்ரீ தர்ம சம்வர்தினி தாயாருடன் அருள் பாலிக்கின்றார். பழங்காலத்தில் கோசை என்றழைக்கப்பட்ட தற்போதைய கோயம்பேடு பகுதியில் ராமரை பிரிந்த சீதை தனது மகன்களான லவன் குசனுடன் வாழ்ந்து வந்தார். ஒருநாள் அயோத்தியில் ராமர் அஸ்வமேத யாகம் நடத்தி குதிரையின் மேல் தனது அரச கொடியை வைத்து அனுப்பி வைத்தார். அப்படி வந்த குதிரை தற்போதைய கோயம்பேடு பகுதிக்கு வந்தபோது ராமபிரானின் மகன்களான லவனும் குசனும் அக்குதிரையை பிடித்து வைத்துக் கொண்டனராம். ராமனின் படைகள் குதிரையை தேடி வந்தபோது லவனும் குசனும் அவர்களை போரிட்டு வென்றனர். பின்னர் லட்சுமணன் வந்து போரிட அவரும் தோற்றுப்போனார். இறுதியாக ராமபிரானே போருக்கு வர லவனும் குசனும் ராமரை எதிர்க்க துணிந்தபோது வால்மீகி முனிவர் அங்கு வந்து லவன் மற்றும் குசனிடம் வந்திருப்பது உங்கள் தந்தை ராமன் என அனைத்து சம்பவங்களையும் கூறினாராம். பின்னர் ராமபிரானின் குடும்பம் ஒன்றுபட்டது என புராணங்கள் தெரிவிக்கின்றன. தந்தையை எதிர்த்து போரிட்ட காரணத்தால் லவகுசர்களை பித்ருதோஷம் பிடிக்க வால்மீகி முனிவரின் வேண்டுகோளின்படி போரிட்ட இடத்திலேயே சிவலிங்கம் ஒன்றை தோற்றுவித்து வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றனர். சிறுவர்களான லவகுசர்கள் நிமிர்ந்து நின்று பூஜை செய்ய சிரமப்படக்கூடாதென சிவபெருமான் தனது லிங்கத் திருமேனியை குறுக்கிக் கொண்டு குறுங்காலீஸ்வரராக காட்சியளித்தார் என ஸ்தல புராணம் கூறுகிறது. ராமரின் குடும்பம் ஒன்றுபட்ட தலம் என்பதால் இத்தலத்தில் இறைவனை வழிபட்டால் குடும்ப ஒற்றும் மேலோங்கும் என்பது ஐதீகம். மேலும் இந்த ஆலயத்தில் பூஜை செய்தால் பித்ருதோஷம் நீங்கும் என்பதும் ஐதீகம். தொன்மையான திருத்தலம் ஆதி பிரதோஷத்தலம் என போற்றப்படுவது தனி சிறப்பாகும். சோழ மன்னர்களால் விரிவாக்கப்பட்ட இந்த ஆலயம் 25 சதுர அடிகளை கொண்டு மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றது. முற்காலத்தில் இத்தலத்தை பற்றி ஓர் பழமொழியை கூறுவர். கோயம்பேடு என்ற ஊரும் இல்லை, குறுங்காலீஸ்வரர் என்ற பேரும் இல்லை, வடக்கு பார்த்த சிவனும் இல்லை, மடக்கு போன்ற லிங்கமும் இல்லை என்பதே அந்த பழமொழியாகும். அதாவது கோயம்பேடு என்ற பெயர் கொண்ட ஊர் வேறு இல்லை. இத்தல இறைவனான குறுங்காலீஸ்வரர் எனும் பெயர் வேறெந்த சிவாலயங்களிலும் இல்லை. வடக்கு நோக்கி எழுந்தருளிய மூலவர் இங்கு மட்டும்தான் உள்ளார், வேறு தலத்தில் இல்லை. மேலும் லிங்கபானம் மடக்கையை, அதாவது பானை மூட பயன்படுத்தும் மூடியை கவிழ்த்தது போல் இருக்கும். ஆகவேதான் அவ்வாறான பழமொழி சொல்லப்பட்டது. பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட இத்திருத்தலத்தின் ராஜகோபுரம் அதி அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளது. 7 நிலைகளுடன் 9 கலசங்களை கொண்டு இந்த ராஜகோபுரம் ஓங்கி உயர்ந்து அருள் பாலிக்கின்றது. புராண இதிகாச நிகழ்வுகளை தெரிவிக்கும் எண்ணற்ற எழில்மிகு சிற்பங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது இந்த ராஜகோபுரம். பெருமை மிகுந்த சென்னையின் தொன்மை மிகுந்த ஆலயமான கோயம்பேடு ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர் ஆலய ராஜகோபுர தரிசனம் குறையில்லா பெருவாழ்வை எந்நாளும் நமக்கு அருளும் என்றால் அது மிக இல்லை.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஆம், தனித்துவம் மிக்க மகத்துவமான இந்த கோபுர தரிசனம் மன அமைதி, உடல் நலம், நல்லெண்ணம், பாவ விமோச்சனம் ஆகியவற்றை அளித்து இறைபக்தி துணையுடன் வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கிடும் என்பது தொன்னம்பிக்கை. சிறப்புமிக்க கோயம்பேடு ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர் ஆலய ராஜகோபுர தரிசனம் அகிலமெல்லாம் இறையருளை அருளட்டும், அண்டமெல்லாம் ஆண்டவன் புகழை பரப்பட்டும்.
கோபுரத்து தரிசனம் காண கோடி புண்ணியம், கோவில் வாசல் சேரவே நம்மை கூட்டி போகும் குருவின் முகம். கோபுரத்து தரிசனம் காண கோடி புண்ணியம், கோவில் வாசல் சேரவே நம்மை கூட்டி போகும் குருவின் முகம். சிவ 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 ஹரவோம், சிவ தரிசன பலன் பெருகிட கை கூப்பி நுழைவோம். சிவ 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 ஹரவோம், சிவ தரிசன பலன் பெருகிட கை கூப்பி நுழைவோம். மேளம் ஒலிக்குது, செண்டை மேளம் ஒலிக்குது, உடுக்கை அதிருது, சங்குநாதம் முழங்குது. வானம் அதிரவே அதிர்வேட்டு வெடிக்குது, சிவ கோஷம் கேட்டுத்தான் இந்த தேகம் சிலுக்குது. மலையாட மணிகளாட வானம் மேலே பூமி கீழே பாதியான ஆதிநாதன் மேனி தெரியுது. மலையாட மணிகளாட வானம் மேலே பூமி கீழே பாதியான ஆதிநாதன் மேனி தெரியுது. அந்த மதுபாக நீலகண்டன் கோலமேனி போலத்தானே கோபுரத்தை காணும் போது மனசு அறியுது. அந்த மதுபாக நீலகண்டன் கோலமேனி போலத்தானே கோபுரத்தை காணும் போது மனசு அறியுது. அந்த கோபுரத்தை காணும் போது மனசு அறியுது.
கணபதி தாளம் தைப்பூச முருகன் காவடி, அம்மன் பால் குடம் நாரணனின் திவ்ய பிரபந்தம், பைரவர் வேட்டை வேடு பரிசுழலுது சாட்டை, பலவித வண்ண கோலம் கோபுர பதுமை கோலம், மேகம் நீந்தும் நீல இரவு காயுகின்ற பால் நிலாவில் ஆலயத்து கோபுரத்து கலசம் மின்னுது. மேகம் நீந்தும் நீல இரவு காயுகின்ற பால் நிலாவில் ஆலயத்து கோபுரத்து கலசம் மின்னுது. அதை காணும் போது கண்ணில் நூறு ஆறு போல பொங்கி வீச கங்கையாடும் கையிலாயன் காட்சி தெரியுது. அதை காணும் போது கண்ணில் நூறு ஆறு போல பொங்கி வீச கங்கையாடும் கையிலாயன் காட்சி தெரியுது. அந்த கங்கையாடும் கையிலாயன் காட்சி தெரியுது. கோபுரத்து தரிசனம் காண கோடி புண்ணியம், கோவில் வாசல் சேரவே நம்மை கூட்டி போகும் குருவின் முகம். சிவ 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 ஹரவோம், சிவ தரிசன பலன் பெருகிட கை கூப்பி நுழைவோம். சிவ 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 ஹரவோம், சிவ தரிசன பலன் பெருகிட கை கூப்பி நுழைவோம்.
உலகையாளும் உமையவளே,
அருள் தரும் ஆடி.
கண் போல காப்பவளே, உன்னை அழைத்தோம் வாருமம்மா.
நமது தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே உள்ளடக்கியது. அதில் குறிப்பாக ஆடி மாதமானது மிக விசேஷமாக போற்றப்படுகின்றது. ஆம், ஆடி மாதம் ஆன்மீக மாதம் மட்டுமல்ல, அது அம்பாளுக்கு உகந்த புனித மாதமாகும். ஆகையால்தான் கிராமம் முதல் நகரம் வரையுள்ள அனைத்து அம்மன் கோயில்களிலும் ஆடி மாதத்தில் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. நமது பண்பாட்டில் சிறப்புமிக்க ஆடி திருவிழாவில் எண்ணற்ற ஐதீகங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. அத்தகைய ஐதீகங்களுக்கு பின்னால் உள்ள விளக்கங்களை விவரிப்பதுதான் அருள் தரும் ஆடி நிகழ்ச்சியின் நோக்கமாகும். அந்த வகையில் இன்று வேப்பிலையின் மகிமைகள் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.
வேப்ப மரமும் வேப்பிலையும் பராசக்தியின் மறு அம்சமாக போற்றப்படுகின்றன. அம்மனை வேப்பிலைக்காரி என்று அழைப்பதிலிருந்தே வேம்பின் மகத்துவத்தை அறியலாம். அன்னை ரேணுகாதேவி தீ கொப்பளத்தால் அவதிப்பட்ட போது வேப்பிலை அவளுக்கு குளிர்ச்சியை கொடுத்தது. அன்று முதல் அம்மனுடன் வேப்பிலை பிரிக்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. ஆகையால்தான் ஆடி மாதத்தில் அம்மன் தலங்களில் வேப்பிலையின் பயன்பாடு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எத்தனையோ பேருனக்கு ஆதிசக்தி மாரியம்மா, என்னென்னவோ பேருனக்கு ஆஸ்தானத்து மாரியம்மா. எத்தனையோ பேருனக்கு ஆதிசக்தி மாரியம்மா.
வேப்ப மரத்தை அம்மனாக கருதி வழிபடும் பழக்கம் தொன்று தொட்டு நம் தேசத்தில் நிலவி வருகிறது. பூலோகத்தை காத்து வரும் மாரியம்மனுக்கு வேம்பின் இலைகள் மிகவும் விருப்பமானதாகும். ஒரு கொத்து வேப்பிலை நம்மிடம் இருந்தால் போதும், அம்மன் நம் அருகில் இருப்பது போன்ற ஓர் பாதுகாப்பு உணர்வு ஏற்படுவதை உணரலாம். நமது இந்து மத வழிபாடுகளில் விருட்ச வழிபாடுகள் தனித்துவமாக கருதப்படுகின்றன. அந்த வகையில் ஆடி மாதம் தொடங்கியதும் வேப்ப மரம் தனி கவனம் பெறுகின்றது. இன்றும் வேப்ப மரத்தின் கீழ் செங்கற்களை நட்டு வழிபாடு செய்வதை அனைத்து ஊர்களிலும் காண முடியும். வேப்ப மரத்தின் கீழ் 3 கற்களை வைத்து வழிபட்டால் முக்கண்ணி தேவி வழிபாடு என்றும், 5 கற்களை நட்டு வழிபட்டால் சிவசக்தி வழிபாடு என்றும், 7 கற்களை நட்டு வழிபட்டால் 7 கன்னியர் வழிபாடு என்றும், 9 செங்கற்களை வைத்து வழிபட்டால் அதற்கு நவசக்தி வழிபாடு என்றும் பல்வேறு வேம்பு வழிபாடுகள் போற்றப்படுகின்றன.
என்னென்னவோ பேருனக்கு ஆஸ்தானத்து மாரியம்மா. காற்றாகி கனலாகி நீராகி நிலமாகி உலகாளும் ஓம் சக்தியே. திரிசூலம் ஏந்தி திசையெங்கும் தோன்றி அரசாளும் அங்காரியே. முத்துமணி தாயுனக்கு சக்தி தலம் நூறு இருக்கு, அத்தனையும் காண வந்தோம்.
நமது கலாச்சாரத்தில் வேம்பு வழிபாடானது மிக தொன்மை மிக்கதாக சொல்லப்படுகின்றது. இதனால்தான் ஆடி மாத கொண்டாட்டங்களில் வேப்பிலை பிரிக்க முடியாத ஒன்றாக இரண்டர கலந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் ஆடி மாதம் மழைக்காலத்தின் தொடக்க மாதம் என்பதால் நோய்கள் அதிகமாக வர வாய்ப்புள்ளதால் வேப்பிலை மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக வீசும். அதனால் காற்றில் இருக்கும் கிருமிகள் வீட்டுக்குள் வர வாய்ப்பிருக்கிறது. இதனால் நோய் தொற்று, உடல் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படலாம். இவற்றை தவிர்ப்பதற்காகத்தான் வேப்பிலையை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக மழைக்காலம் மற்றும் குளிர்காலத்தில் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களால் பரவும் அம்மை போன்ற நோய்களை குணப்படுத்த வேப்பிலை முக்கிய பங்கு வகிக்கின்றது. வேப்பிலை குளியல் முதல் வேப்பிலை படுக்கை வரை நோய் கண்டவர்களுக்கு கிருமி நாசினியாக பயன்பட்டு நோய் தீர்க்க வேப்பிலை உதவுகிறது. சிறப்புமிக்க ஆடி மாதத்தில் வீட்டு வாசலில் வேப்பிலை செருகி வைப்பது மிக விசேஷமானதாகும். அப்படி வேப்பிலையை கட்டுவதினால் வீட்டிற்குள் கெட்ட சக்திகள் அண்டாது என்றும் நோய் தொற்றுகள் வராது என்றும் அம்மனுடைய அருள் கிடைக்கும் என்றும் ஒரு தொன் நம்பிக்கை உள்ளது. வீட்டு வாசலில் அல்லது பின்புறத்தில் வேப்ப மரம் வளர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுவதற்கு இதுதான் காரணம். வேப்பிலை இருக்கும் இடத்தில் கிருமிகள் வராது. அப்படியே கிருமிகள் வந்தாலும் அவற்றை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் வேப்பிலைக்கு உண்டு. இதை கருத்தில் கொண்டுதான் ஆலய விழாக்களில் வேப்பிலைக்கு பிரதான இடம் கொடுத்தனர். வீட்டு வாசலில் வேப்பிலை சொருகி வைப்பதை கடைபிடித்தனர். இந்து மத வழிபாட்டில் வேம்பு ஒரு பெண் தெய்வமாக போற்றி வணங்கப்படுகிறது. வேப்ப மரத்தை வீட்டில் வளர்த்தால் ஆயுள் பலம் நீடிக்கும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வேப்ப மரத்தின் கீழ் ஏன் ஆடியில் பூஜை செய்கிறோம் என்றால், ஆடி மாதம் பிறந்த உடனேயே அந்த ஆதி பராசக்தி ஆசைப்பட்டு வேம்பின் மேல் வந்து அமர்ந்து விடுகிறாள் என்பது ஐதீகம். ஆகவே வேப்பமர பூஜையை ஆடி மாதம் முழுவதும் செய்து வந்தால் தேவியின் தரிசனத்தால் நமது நோய்கள் நீங்கி நலம் பெருகும், வறுமைகள் விலகி வளங்கள் கூடும் என்பது முன்னோர் வாக்கு. ஆடி மாதம் என்றில்லாமல் அனைத்து நாட்களிலும் அம்மன் உறையும் வேப்ப மரத்தை கைகூப்பி வணங்கி வந்தால் வாழ்வு ஏற்றம் பெறும், வளம் அனைத்தும் வந்து சேரும். ஓம் சக்தி.